அத்தனை உறவுகளுக்கும் வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் என்ன விஷயம் சம்பந்தமாக பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், எங்களுடைய இலங்கை தமிழர்கள் அல்லது வந்து வெளிநாட்டவர்கள் பிரான்ஸில் வந்து வசித்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களுடைய இந்த காத்திஷூர், அதாவது வந்து பத்து வருட கார்டு அல்லது வந்து நான்கு வருட கார்டு, மூன்று வருட கார்டு, ஐந்து வருட கார்டு, இதை வந்து இலகுவாக மாற்றுவது சம்பந்தமாக பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. இது சம்பந்தமாக தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி ஆதரவு தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொண்டு, இந்த காத்திசூர் மாற்றுவது அல்லது பத்து வருட காட்டை மாற்றுவது அப்படின்றது ஒரு பெரிய ஒரு பிரச்சனை, எல்லாருக்குமே இருக்கின்ற பெரிய பிரச்சனை. இதுக்கு வந்து நாங்கள் பார்த்தீங்கன்னா சொன்னால் ரெண்டு மூன்று மாதங்களுக்கு முன்னமே இணையத்தினூடாக அப்பாயின்மெண்ட் எடுக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் அதுக்கப்புறமா நாங்கள் டாக்குமெண்ட் ப்ரிப்பேர் பண்ணி கொண்டே கொடுக்குறது. இதை விட இப்போ சில நேரங்கள் இந்த குளிர்காலங்களில் வந்திருந்தால் குளிர்காலங்களில் போய் நாங்கள் லைனில் நிற்கணும். லைனில் நிற்கிறது மட்டும் இல்லாமல் குளிருக்க நடுங்கி கொண்டு நிற்கணும். இது சம்பந்தமாக எங்களுக்கு மட்டுமன்றில்லை, பிரான்ஸில் இருக்கின்ற வெளிநாட்டவர்கள் எல்லாருக்குமே இந்த பிரச்சனை பொதுவான பிரச்சனை. சொன்னால் இப்போ போலீஸில் போய்தான் நாங்கள் எங்களுடைய விசாவை எடுக்கின்ற பொழுது அவ்வளவு சிரமங்களை நாங்கள் நோக்குகின்றோம். அதிலும் பார்த்தீங்கன்னா சொன்னால் நேரங்கள் எல்லாம் வந்து வீணடிக்கப்படுகிறது. சில நேரங்கள்ல வந்து குறிப்பிட்ட டைமுக்குள்ளே வந்து இந்த விசா மாற்றுகின்ற விஷயம் வந்து சரி வரல அப்படின்னு சொன்னால் நாங்கள் இன்னொரு அப்பாயின்மெண்ட் எடுக்கணும். இன்னொரு அப்பாயின்மெண்ட் எடுக்கின்ற பொழுது அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டாக்குமெண்ட்டுகள் சரியாக இருக்கணும், எங்களுக்கு வேலையில் லீவ் எடுக்கணும். இப்படியான பிரச்சனைகள் காரணமாக இது ச தொடர்ச்சியாக இது ஒரு பேசப்படுகின்ற விஷயமாக இருந்தாலும் இதனை எப்படி இலகுவாக்குவது அப்படின்ற ஒரு திட்டத்தில் வந்து பிரான்ஸ் அரசாங்கம் தொடர்ச்சியாக யோசித்து கொண்டிருந்தது. அது மட்டும் இல்லாமல் போலீசாரினுடைய இந்த சேவை, அதாவது வந்து எங்களுடைய பத்து வருட காட்டோ அல்லது வந்து அஞ்சு வருட காட்டோ நான்கு வருட காட்டை மாற்றுகின்ற விஷயம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஒரு பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்குது. போலீஸில் வைத்து இந்த சேவைகள் வந்து மந்தகதியில் இருக்கின்றன. இதுக்காக என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பாராளுமன்றத்தில் இது முன்வைக்கின்ற பொழுது இது வந்து போலீசாரினுடைய தடங்கள்னு சொல்லப்படுறது, இல்லை அவர்கள் வந்து காட்டடிக்கிற இடத்துல இருக்கிற தடங்கள் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருவரையுமே மாறி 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 குற்றம் சாட்டி கொண்டு வந்தார்கள். ஆனால் இதுக்கான தீர்வு உடனடியாக கிடைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி இந்த அந்த தீர்வுக்கு வந்து மக்களை வந்து அலக்களிக்க கூடாது, உடனடியாக இவர்களுடைய இந்த கத்திஷூர், அதாவது பத்து பத்து வருஷ காட்டை வந்து கொடுக்க வேண்டும், அது வதி உரிமை காட்டை வந்து கொடுக்க வேண்டும் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பேசப்பட்டு கொண்டு. இது சம்பந்தமாக பாராளுமன்றத்தில் வந்து ஒரு புதிய சட்ட முன்மொழிவு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கொண்டு வர கொண்டு வரப்பட்டிருக்கிறது. பல பல்லாயிரக்கணக்கான வெளிநாட்டவர்கள் வாழ்கின்ற இந்த பிரான்ஸ் நாட்டில் வந்து ஒவ்வொரு முறையும் நாங்கள் போலீஸில் போய் காவல் நிற்பதற்கு பதிலாக இந்த கார்டு, அதாவது வந்து எங்களுடைய பத்து வருஷ கார்ட்டை வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து ரினியூவல் பண்ணுறது, ஆட்டோமேட்டிக்காக வந்து அதை வந்து புதுப்பிக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாராளுமன்றத்தில் வந்து ஒரு முன்மொழிவு வந்து சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. இதை யார் செஞ்சிருக்கார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் சோசலிச கட்சியினுடைய பதிகா ஹெலுவ ஹஷி அப்படின்ற அவர் தான் வந்து இந்த விஷயத்தை வந்து பாராளுமன்றத்தில் வந்து முன் வச்சிருக்கிறாரு. இது வந்து வெளிநாட்டவருடைய வாழ்க்கை முறையில் வந்து மிக மிக எளிமையான ஒரு முறையை கொண்டு வரும் அப்படின்னு சொல்லி யாருமே இதில் கஷ்டப்பட தேவையில்லை. இலகுவாக இந்த காட்டை வந்து ரினியூவல் பண்ணுகின்ற பொழுது பிரச்சனை இல்லாமல் இந்த கார்டு வந்து ரினியூவல் ஆகி வரும் அப்படின்றோம். இதில் ஒரு ஒரு விஷயம் வந்து பேசப்படுறது, உங்கள் மீது ஏதாவது ஒரு குற்றங்கள் நடக்கின்ற பட்சத்தில் அந்த குற்றங்கள் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும். அப்படிப்பட்டவர்களுடைய கார்டு, அதாவது வந்து அப்படிப்பட்டவருடைய கார்டுகள் வந்து பிளாக் ஆகிருக்கும், அதாவது வந்து ரினியூவல் பண்ணப்பட மாட்டாது அப்படின்னு சொல்லப்படுறது. இது ரினியூவல் பண்ணிப்படு வருகின்ற பொழுது நிச்சயமாக இலகுவாக உங்களிடம் வந்து அந்த கார்டு வந்து வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இதுக்கான சட்ட மொழிவினுடைய முக்கிய அம்சங்களாக சொல்லப்பட்டிருக்கிறது என்னன்னு சொன்னால், இந்த தானியங்கியாக புதுப்பிக்கப்படுகிற இந்த திட்டம் அனைத்து குடியுறுப்பு குடியுரிமை அட்டைகளுக்கும் உரித்தானதில் ரெண்டே ரெண்டு பேருக்கு தான் சொல்லப்பட்டிருக்கு. அதாவது வந்து இந்த நான்கு வருடங்கள் கார்டு வச்சிருக்கிறது அல்லது வந்து பத்து வருட கார்டு வச்சிருக்க ரெண்டு பகுதியினருக்கும் வந்து இதை வந்து இலகுவாக செய்து கொள்ளலாம், அல்லது இது வந்து ஆட்டோமேட்டிக்காக செய்யப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வேலைப்பளுக்கள், குடும்ப சுமைகள் அல்லது வந்து உங்களுடைய இந்த கார்ட்டை வந்து ரினியூவல் பண்ணுறதுக்கால உங்களுடைய காலதாமதம் ரெண்டுலேருந்து நாலு மாதங்கள், அதுக்கு முன்னமே நாங்கள் இதை விண்ணப்பிக்க வேணும், இப்படியான விஷயங்களை வந்து இலகுவாக நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் செய்யலாம் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே இருந்தது போல இந்த இருநூற்றி இருபத்தஞ்சு ஈரோ இந்த கட்டணங்கள் இதுக்கு செலுத்தப்பட வேண்டும் அப்படின்ற விஷயம் வந்து சொல்லப்படுறது. நீங்கள் கட்டணம் செலுத்தாமல் ஸ்டாம்ப் காசு கொடுக்காம நீங்கள் இந்த காட்டை வந்து எடுக்க முடியாது. அதில் வந்து மிக மிக அவதாரமாக இருங்க. இந்த காட்டை வந்து நீங்கள் எடுக்கணும் அப்படின்னு சொன்னால் இது என்ன மாற்றத்தை கொண்டு வரும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னால், இந்த முன்வழி மொழி முன்மொழிவின்படி தகுதியுள்ள நபர்களுடைய குடியிருப்பை காட்டை வந்து தானாக ஆட்டோமேட்டிக்காக புதுப்பிக்கப்படும். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் எங்களுடைய தகுதியை வந்து மீண்டும் மீண்டும் நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லி கவர்மெண்ட்டுக்கு எங்கள் மீது சந்தேகங்கள் இருந்தால், ஏதாவது வந்து நாங்கள் நாட்டினுடைய அமைதிக்கோ அல்லது வந்து நாட்டுக்கு ஏதாவது பங்கம் விளைவிக்கின்ற வகையில் நாங்கள் அச்சுறுத்தல்கள் ஏதாவது இருந்தால் அந்த காரணத்தை முன்வித்து முன்வைத்து எங்களுடைய கார்டு வந்து பிளாக் பண்ணப்படுகின்ற பட்சத்தில் நாங்கள் வந்து அது வந்து எங்களுக்கு அதை நாங்கள் போலீசாரை நிரூபிக்க வேண்டும். மற்றபடி இது வந்து போலீசாருக்கு வந்து இது ஒரு பிரச்சனையாக இருக்கின்ற பட்சத்தில் நீங்கள் போலீசாரிடம் போயிட்டு அவருடைய விசாரணை முடியும் வரையும் அந்த விசாரணைக்கு நீங்கள் ஒத்துக்கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த நிகழ்வு, அதாவது வந்து இந்த முன்வடிவை கொண்டு வந்த ஹாஷியின் கூற்றுப்படி இது வந்து ஒரு இலகுவான திட்டம் அப்படி என்று சொல்லியும், அது மட்டும் இல்லாமல் நேரம் பணம் மிச்சமாகும் அப்படின்னு சொல்லியும், இது பிரான்சினுடைய பங்களிப்புக்கு மிக மிக ஒரு வளர்ச்சியை கொடுக்கின்ற ஒரு விஷயமாக பார்க்கப்படுவதாகவும், வெளிநாட்டவர்களுடைய அன்றாட வாழ்க்கையை வந்து எளிதாக்குவது இதனுடைய நோக்கம் அப்படின்னு சொல்லி அவரால் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த சட்டத்தின் மூலம் வந்து பார்த்தீங்கன்னா முதல் படியை வந்து இப்போ எடுத்து வைக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு அப்புறம் வந்து இது வந்து பாராளுமன்றத்தில் விவாதமாக எடுத்துக்கொள்ளப்படும். பாராளுமன்றத்தில் விவாதமாக எடுத்துக்கொள்ளப்பட்டு இது பெரும்பான்மையினுடைய ஆதரவை பெற்றால் நிச்சயமாக இது வந்து சட்டமாக்கப்படும். எனவே இந்த மாற்றம் நடைமுறைக்கு வருவதற்கு இன்னும் கொஞ்சம் டைம் எடுக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. என்ன சொன்னால், இப்போ இந்த புதிய வரவு செலவு திட்டங்கள் எல்லாம் வந்ததுக்கு அப்புறமாக நிறைய மாற்றங்கள் பிரான்ஸ் அரசாங்கத்திலே வர்றது. இலங்கை அரசாங்கம் கொண்டிருக்கின்ற அதே மாற்றங்களை வந்து இங்கேயும் கொண்டு வரப்படுறது. முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கோ முன்னாள் அரசியல் தலைவர்களுக்கோ அவர்களுக்கான படிகள்லேருந்து வாகன பாதுகாப்பிலிருந்து போலீசார்கள் பாதுகாப்பிலிருந்து எல்லாமே கொண் குறைப்பதற்கான திட்டங்கள் போடப்படுகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் வந்து எவ்வளவு காசை சேமிக்க முடியுமோ இது சொன்னால் இவர்களுக்கான இந்த பாதுகாப்பு இதுகள் எல்லாமே கொடுக்கின்றதுனால நிறைய மில்லியன் கணக்கான காசு செலவாகப்படுவதாக எல்லாமே சொல்லப்படுறது. அதனால இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இவ்வாறான திட்டங்கள் எல்லாம் மாறுகின்ற பொழுது இந்த திட்டமும் வந்து பாராளுமன்றத்தில் இது சட்டமாக்கப்படுகின்ற பட்சத்தில் நிச்சயமாக இந்த சட்டம் அமுலுக்கு வருகின்ற பொழுது மக்கள் இதனுடைய பயனை பெறுவார்கள் அப்படின்னு சொல்லியும், இதனால வந்து இலங்கையில ம இலங்கையர்கள் மட்டுமில்லை வெளிநாட்டவர்கள் நிறைய பேர் இதனால பயனை பெறுவதற்கான வாய்ப்புகள் அளவுக்கு அதிகமாக இருப்பதாகவும், இந்த வெளிநாட்டு நபர்கள் எல்லாருமே பயன்பெறுகின்ற பொழுது அவர்களுடைய வாழ்க்கையினுடைய தரம் மாற்றமடையும் அப்படின்னு சொல்லியும் எதிர்பார்க்கப்படுறது. நிச்சயமாக நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். இது எப்போ சாத்தியக்கூறாதது, இது எப்போ சட்டமாக்கப்படுறது அப்படின்றது எல்லாமே வந்து ஒரு குறிப்பிட்ட காலம் எடுக்கும். குறிப்பிட்ட காலத்தின் பின்னர் இது சட்டமாக்கப்பட்டதுக்கு அப்புறமாக நாங்கள் இலகுவாக எங்களுடைய பத்து வருஷ கார்டுகளை வந்து ரினியூவல் பண்ணலாம் அப்படின்ற விஷயம் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. இதை வந்து முடிஞ்ச வரை இப்படிப்பட்ட விஷயங்களை வந்து உங்களுடைய நண்பர்களோடு உறவுகளோடு வந்து ஷேர் பண்ணுங்கன்னு சொன்னால், இன்னும் ஒரு சில காலங்களில் இந்த விஷயங்கள் நடைமுறைக்கு வருகின்ற பொழுது அவர்கள் இந்த அப்பாயின்மெண்ட் எடுப்பதற்காக ஒவ்வொரு லாச்சப்பல்லையோ அல்லது வந்து அவர்கள் கம்ப்யூட்டரை வந்து இரவு பன்னெண்டு மணிக்கு ஆன் பண்ணி வச்சு காத்துக்கொண்டு இப்போ எங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி காத்து கொண்டிருக்கிற இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து இனி வருகின்ற காலங்களில் இல்லாமல் போகும். அதனால் இப்படிப்பட்ட விஷயங்களை தெரிவி இப்போ அறிஞ்சு வச்சு கொள்ளுங்க, உங்களோட நண்பர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்க. எதிர்வருகின்ற காலங்களை நாங்கள் ஆட்டோமேட்டிக்காக எங்களுடைய பத்து வருஷ கார்டை வந்து ரினியூவல் பண்ணலாம். இது நேஷனாலிட்டி கார்டருக்கு இல்லை, எங்களுடைய இமிக்ரேஷன் காரர் அல்லது இந்த அதே மாதிரி அஹ், வேலை விசா எடுத்திருக்கிறார்கள் அல்லது பத்து வருஷ கார்டு நாலு வருஷ கார்டு இருக்கிற சகோதர சகோதரிகளுக்கு இது பொருந்தும். அப்படின்றத இந்த சந்தோஷமான செய்தியை உங்களோட பகிர்ந்து கொண்டு இது பற்றி உங்களுடைய கருத்துக்களை வந்து என்னோட பகிர்ந்து கொள்ளுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.